நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ஏற்கனவே வந்து கலந்துக்கிட்டாலும் இப்போ தன்னை ரொம்பவே பெரிய அளவில் மெருகேற்றிக்கிட்டு இந்த சீசன் 10ல வந்து ஒவ்வொரு வாரம் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடியது இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளர் தான் நம்ம Vignesh. அவர் இந்த வாரம் நடந்த சித்ராமா ஸ்பெஷல் ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் சித்ராமாவுடைய காம்போல வந்தவர் அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி இந்த வாரமும் நடுவர்களுடைய பாராட்டுதலை பெற்று கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த 45 வருடங்களா கிட்டத்தட்ட 25,000 பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த பிரபல பாடகியான சித்ராமாவை கொண்டாடுற வகையில Chinnakuyil Chitra Hits Round நடக்குது. இதற்காக நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் சித்ராமாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அற்புதம் பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளரான Vignesh அவர்கள் இந்த வாரம் நடக்கிற சின்ன குயில் சித்ரா ஹிட்ஸ் ரவுண்ட்ல அம்மன் கோவில் கிழக்காலை படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில KJ Yesudas மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய உன் பார்வையில் ஓராயிரம்ன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இதுல மியூசிக் நிறைய டெக்னிக்காலிட்டிஸ் இருக்கு, ஆனா அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி நம்ம Vignesh அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல Vignesh கோல்டன் ஷவர் தான். ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த சீசன்ல ரொம்பவே கன்சிஸ்டன்டா போகும் பண்ற ஒரே திறமையான போட்டியாளர்னு பார்த்தா அது நம்ம Vignesh தான் சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க Vignesh ஐ பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த சின்ன குயில் சித்ராமா ஹிட்ஸ் ரவுண்ட்ல KJ Yesudas சித்ராமா மற்றும் இளையராஜாவுடைய காம்போல வந்த கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.